சென்னையில் பரபரப்பாக வந்த ஒரு வைரலான ஒரு விஷயம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தது என்னது, ஒரு கக்கூஸ் ரூமை போய் திறந்தாங்க. ஒரு கக்கூஸ் ரூமை யாரெல்லாம், மேயரு, சேகர் பாபு அமைச்சர், திறந்து வச்சது யார், தயாநிதி மாறன். இவர் போய் கக்கூஸ் ரூமை போய் திறந்து வச்சு உள்ளே போய் நின்று போட்டெல்லாம் எடுத்தோம். கொஞ்சம் விட்டா டெமோ பண்ணி காணிச்சிடுவாங்க, அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த திட்டம் என்ன திட்டம் தெரியுமா? தூய்மை இந்தியா திட்டம். அதாவது திராவிடியா மாடல்னாலே ஊழல் மாடல் இது. Collection, commission, corruption. ஒரு ஆள் உயரத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு அடிக்கு தோண்டி அது ஒரு வருஷம் போட்டு கட்டி முடிச்சுட்டு போனதை இப்போ ஏன் நீங்கள் அடுத்த பக்கத்தில் தோண்டுனீங்க? அவங்க நீங்கள் நாலு நாலாயிரம் கோடி கொடுத்தது கணக்கு தான்னு கேட்குறாங்க, கொடுக்க துப்பு இருக்காது. உடனே அதுக்கு ஏதோ ஒரு கணக்கை ரெடி பண்ணுறாங்க. இப்போ பணம் கொடுத்தீங்கன்னா கொள்ளையடிப்பாங்க, வேறு எது கேட்குறாங்க, பணம் தான் பணம் தான் பணம் தான். இவங்களுக்கு இலவசமாக அரிசி கொடுக்குறாரு, அரிசியோ கோதுமையோ எதனாலும் மோடி கொடுக்குறாரு. இப்போ அந்த மோடி கொடுக்கறதுக்கு கருணாநிதிக்கு போட்டோ எதுக்கு தொங்க விட்டீங்க ரேஷன் கடையில்? கருணாநிதி பேர்லேயே கிண்டியில் ஒரு பெரிய பல்நோக்கு மருத்துவமனை, ஆயிரம் படுக்கை வசதி, அந்த அந்த எண்ணெய்க்கு இடிஞ்சு உள்ள போகுன்னு தெரில. நீங்கள் சொன்ன மாதிரி கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் என்ன ஆக போகுன்னு தெரியல.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதிது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
மதுரையில் கலைஞர் அவர்கள் பெயரில் ஒரு நூலகம் ஒன்று திறந்தாங்க. திறந்து ஒரு ஆறு மாதம்தான் ஆச்சு. அதுக்குள்ளேயும் நூலகத்தில் வந்து செவுரெல்லாம் வந்து விரிசல் விட்டுருக்கு. அதில் வச்ச அந்த ரேக்கெல்லாம் வந்து இப்போவே துருப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதில் வந்து ஊழல் நடைபெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாரும் கேள்வி எழுப்பிட்டு வராங்க.
ஊழல் நடக்காமல் இருந்தால் தான் ஆச்சரியம். அதாவது திராவிடியா மாடல்னாலே ஊழல் மாடல் இது. Collection, commission, corruption. காரணம் இவர் தானே சொன்னார், மு க ஸ்டாலின் தான் இந்த டயலாகை சொல்லிட்டு இருந்தார். அவங்க செய்கிறது அப்படியே சொல்லிகிட்டே இருந்தார். இப்போ அவங்க அதை தான் செய்துட்டு இருக்காங்க. நீங்கள் கண்டமேனிக்கு நீங்கள் வந்து கமிஷன் வாங்கினா அது எப்படி விளங்கும்? வேலை எந்த வேலையாக இருக்கட்டும், இவங்க கண்ண ரோடாக இருக்கட்டும், ரோடை பாருங்கள் அப்படியே தூக்கிட்டு வருவாங்க. மக்களே வந்து இது பா ரோடை பாருங்கள், எங்கள் ஊரில் ரோடு போட்டிருக்காங்க பாருங்கள் அப்படிம்பாங்க. பைப்பு பைப்பை கொண்டு போய், அது ஜல்ஜீவன் திட்டம், பிரதமருடைய திட்டம் அது, எல்லா வீட்டுக்கும் குடிநீர் கொடுக்கணும்னு அவருக்கு திட்டம். இவங்க தெருவில் வந்து பைப்பை மட்டும் நட்டு வச்சுட்டு அதில் ப குழாயே இல்லாமல் சும்மா வச்சுருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு? பேருக்கு ஒரு இதை கணக்கில் காணிச்சிக்கிட்டு சாங்ஷன் பண்ணி கொள்ளையடிச்சிட்டு போகிறது தானே. நாற்பது சதவீதத்துக்கு மேலே கமிஷன் வாங்கினால் வேலை எப்படி நடக்கும், வேலை எப்படி இருக்கும்?
இல்லை, அதே ஜல்ஜீவன் திட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தியது தமிழக அரசு தான் சொல்லிட்டு அவார்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
நம்ம அவார்டெலாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் நடக்கட்டும். நம்ம உண்மையை நம்ம சொல்லுவோம். அவார்டு எந்த கணக்கெல்லாம் வாங்கினாங்கன்னு நமக்கு தெரியல, இருக்கட்டும்.
இல்லை, மத்திய அரசு தானே அந்த அவார்டு கொடுத்தாங்க.
ஆனால் ஜல்ஜீவன் திட்டம் அதிகமாக செயல்படுத்தின மாநிலம்னு அந்த கணக்கில் அது வரும். ஆனால் அது வந்து முறையாக செயல்படுத்தியிருக்காங்களா, அதை சரியாக கொடுத்துட்டு இருக்காங்களா, ஊழல் இல்லாமல் செய்தாங்கிறது என்னமோ அடுத்த துறை தான் ஊழல் ஊழலை கண்டுபிடிக்கணும். அப்போ அது இது வந்து இவங்க திட்டத்தினோட அடிப்படையில் பார்க்கும்போது நிறைய தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அதெல்லாம் நிறைய நடக்கும். ஏன் தெரியுமா? மத்திய அரசு எதுக்கு ரூபா கொடுக்குன்னு பார்த்தாங்க. ஒன்று வந்து குடிநீர், இன்னொன்று மழை நீர் வடிகால். இந்த ரெண்டுக்கு தான் அதிகமாக ரூபா வருது. இது எங்கள் கிராம பஞ்சாயத்து லெவல் வரைக்கும் இதை கொடுக்குறாங்க. இது அத்தியாவசியம். மழை பெய்தால் மக்களுக்கு பாதிக்க இருக்கக்கூடாது, வெயில் காலத்தில் மக்களுக்கு குடிநீர் அவசியம் அப்படிங்கிறத இதை பிரதானமாக எடுத்து அங்கேருந்து இதை செயல்படுத்த ஆரம்பித்தாங்க. ஒவ்வொரு பஞ்சாயத்துலேயும் பணம் இங்கே, அதாவது எங்கள் ஊரில் எங்கள் தெருவில் இப்போ தெரு பைப்பு தேவை அப்படின்னு சொல்லி அந்த ரொம்ப நாள் கோரிக்கையாக நாங்கள் வச்சுருக்கோம், அதனால் ஒரு தெரு பைப்பை வைங்கிறது ஒரு லாஜிக். ஆனால் பஞ்சாயத்தில் இப்போ என்ன நடக்குன்னா, பஞ்சாயத்தில் இப்போ பண்டு வந்திருக்கு. எதுக்கு வந்திருக்குன்னா, இந்த குடிநீர், தெரு பைப்பு, வீட்டு பைப்பு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு இப்போ குடிநீர் பைப்பு போடலாம், அதுக்கு வந்திருக்கு. அப்புறம் வந்து சாக்கடை தோண்டுறதுக்கு, அதாவது ட்ரைனேஜ் சிஸ்டம் அமைக்கிறதுக்கு பண்டு வந்திருக்கு. ட்ரைனேஜ் இருந்தாலும் இந்த பக்கம் இருக்க ரோட்டில் அந்த பக்கம் புதுசாக போடு, அது ஏன் பஞ்சாயத்து, எனக்கு வார்டில் போடு, எனக்கு வார்டில் போடு, இப்படி கேட்குறாங்க, இப்படி போடுறாங்க. அது தேவையா இல்லையாங்கிறத பார்க்குறது இல்லை. பணம் வந்திருக்கு, ஏ இதை போடணும். ஏன் அப்படி போடுறாங்க? நீங்கள் அதை கணக்கில் எழுதுனீங்கன்னா தான் அது ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு அந்த எஸ்டிமேட் போட்டிங்கன்னா அது ஒரு நாலு லட்ச ரூபாய் ஆட்டை போட்டு பங்கு வைக்கலாம். வேறு எந்த இதுவும் கிடையாது. அந்த மக்களுக்கு இதை கொடுக்கணுங்கிற நோக்கமே கிடையாது. தமிழ்நாடு முழுக்க பெரும்பாலும் இப்படி தான் நடக்குது. கொள்ளை அடிக்கிறதுக்கு இதில் ஒரு வாய்ப்பு பாருங்கள். ஆலப்பாக்கம் ரொம்ப தூரம் இல்லை, சென்னையில் ஆலப்பாக்கத்துக்கு வாங்க. வேணா இப்போ வந்து என் கூட வந்து தோண்டுங்க. ஆலப்பாக்கத்தில் நீங்கள் இந்த ஆற்காடு ரோட்டில் இருந்து ஆலப்பாக்கத்துக்கு போகக்கூடியதில் அந்த ஆலப்பாக்கம் ஜங்ஷன், அதான் ஜீவா காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமும் தோண்டியிருப்பாங்க, மூடி வச்சுருக்காங்க. இப்போ எதுக்கு ஒரு பக்கம் ஒரு ஒரு ஆள் உயரத்துக்கு ஒரு அஞ்சு ஆறு அடிக்கு தோண்டி அது ஒரு வருஷம் போட்டு கட்டி முடிச்சுட்டு போனதை இப்போ ஏன் நீங்கள் அடுத்த பக்கத்தில் தோண்டுனீங்க? ஒரே சிஸ்டம் தானே சார், ட்ரைனேஜ் தானே அது. ஏற்கனவே தான் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அதை செய்து முடிச்சிட்டாங்களா, அப்புறம் என்னத்துக்கு அதை மூடிட்டு இந்த பக்கம் ஏன் தோண்டுனீங்க? அதில் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே நடந்து மக்களை அவதிப்பட்டு எல்லாம் பண்ணி எடுத்து முடிச்சு இப்போ முடிச்சு வச்சுருக்காங்க. என்ன நோக்கம்னு நினைக்கிறீங்க? இந்த பக்கம் தோண்டினது இல்லை, இப்போ புதுசாக தோண்டினா தான் உங்களுக்கு ரூபா கொடுப்பாங்க. நீங்கள் வந்து மாநகராட்சி மூலமாக அதை செயல்படுத்தலாம். செயல்படுத்தினா காசு கிடைக்கும். இப்போ அதில் வந்து எத்தனை கோடி, எத்தனை லட்சத்தை இல்லை கோடியை கொண்டு புதைச்சி வச்சுருக்காங்கன்னு தெரியாது. கமிஷன் வாங்கலாம். அப்போ இவங்களுக்கு அடிப்படையில் பணத்தை வந்து இப்போ எதுக்கு மத்திய அரசுகிட்ட போய் பணம் தரல பணம் தரலன்னு கேட்குறாங்களே, எதுக்கு? அவங்க நீங்கள் நாலு நாலாயிரம் கோடி கொடுத்தது கணக்கு தாருன்னு கேட்குறாங்க, கொடுக்க துப்பு இருக்காது. உடனே அதுக்கு ஏதோ ஒரு கணக்கை ரெடி பண்ணுறாங்க. இப்போ பணம் கொடுத்தீங்கன்னா கொள்ளையடிப்பாங்க. வேறு எது கேட்குறாங்க? பணம் தான் பணம் தான் பணம் தான். இன்னும் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கொடுக்காம இருக்காரு மோடி, கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. விவசாயி நாற்பத்தி ஆறு லட்சத்துக்கு மேலே போயிட்டாங்க விவசாயிகள். அது அதிகமாக தமிழ்நாடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நாற்பத்தாறு லட்சத்துக்கு மேலே விவசாயிகள் வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்து விழுது. ஒரு ரூபாய் இவங்களுக்கு கொள்ளையடிக்க முடியல. ஜல்ஜீவன் திட்டம் எல்லாம் அந்த திட்டத்துக்கு ரூபா போய் அதில் கொள்ளையடிக்கிறாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ண முடியுது. காப்பீட்டு திட்டம் ஸ்ட்ரைட்டாக பயனாளிகளுக்கே கிடச்சி போயிடுது. அதே மாதிரி நீங்கள் எல்லா எந்த ஸ்கீமும் எடுத்தாலும் நேரடியாக போயிடுது, நேரடியாக மக்களுக்கே போகுது. எத்தனை ரயில்வே ஸ்டே இதெல்லாம் இங்கே நம்ம மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இரட்டை ரயில் பாதை ரொம்ப வருஷத்துக்கு கோரிக்கை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்கு. மதுரையிலேருந்து திரு தூத்துக்குடி வரைக்கும் இரட்டை ரயில் பாதை. இது பொன்னார் வந்து முத அது மத்திய அமைச்சராக இருக்கும்போதே இதுக்கு அடிக்கல் நாட்டி எல்லாம் பண்ணினார். அதுக்கெல்லாம் நிதியெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ண தானே செய்றாங்க. தமிழ்நாடு முழுக்க ரேஷன் அரிசி முப்பத்தி நாலு ரூபா ஒரு கிலோ, முப்பத்தி நாலு ரூபாய்க்கு ரெண்டு ரூபா தான் தமிழக அரசு கொடுக்குது. மத்திய அரசு வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குது. இது ஒரிஜினலானது. அதுலேயும் இப்போ இந்த கொரோனாக்கு காலத்துக்கு பிறகு இப்போ வந்து கிட்டத்தட்ட அந்தியோதயா திட்டத்துக்களை ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் கார்டு வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில். இவங்களுக்கு இலவசமாக அரிசி கொடுக்குறாரு, அரிசியோ கோதுமையோ எதனாலும் மோடி கொடுக்குறாரு. இப்போ அந்த மோடி கொடுக்கறதுக்கு கருணாநிதிக்கு போட்டோ எதுக்கு தொங்க விட்டீங்க ரேஷன் கடையில்? அதுலேயும் ஒரு சிறப்பு செய்தி, காலையில் ஒரு விசேஷ தகவல் தான் அதுவும் கூட. எப்படின்னா, இந்த ஒரு இந்த ரேஷன் கடையில் தமிழ்நாட்டில் உள்ள இந்த ரேஷன் கடையில எல்லாம் மோடி கொடுக்கக்கூடிய அரிசி தான் கொடுத்துட்ருக்காங்க, பிரதமருடைய இதை தான் கொடுக்குறீங்க. அதனால் வந்து அந்த இடத்துல அவங்க ஒரு இந்திய உணவுக் கழகம் ஒரு முடிவெடுக்கு முடிவெடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரேஷன் கடையிலெல்லாம் வந்து பிரதமருடைய ஃபோட்டோ வைக்கணும், அது ஒரு செல்ஃபி பாயிண்ட், அதுக்கு பேர். ஒரு பெரிய ஃபோட்டோ வச்சுருவாங்க, விருப்பப்பட்டவங்க அதுக்கு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போவாங்க. இதை வந்து அவங்க நடைமுறைப்படுத்துறதுக்கு எப்போவோ அங்கேருந்து கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் இவங்க அனுமதியாக கொடுக்கல, தமிழக அரசு கொடுக்கவே இல்லை. கொடுத்தா என்ன ஆகும்? அவன் மோடி எவ்வளோ ஏன்னா கேட்டு போடுவாங்கல்ல, ரேஷன் ரேஷன் கடையில் எதுக்கு மோடி போட்டு? ஆமாம், ரேஷன் அரிசி கொடுக்குறதே அவர் தானே கொடுக்குறாரு, இலவசமாக கொடுக்குறாரு. இப்போ முப்பத்தி நாலு ரூபாய் இலவசமாக தான் ஒரு கோ ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் கார்டு வந்து இப்போ இலவசமாக வாங்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அது போக அதுக்கு வெளியே உள்ள கார்டுலாம் வாங்கக்கூடியவங்க வந்து அந்த ரெண்டு ரூபா தமிழக அரசு கொடுக்கு, முப்பத்தி ரெண்டு ரூபா மத்திய அரசு கொடுக்குது. அப்பவும் மோடி முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறாரு. இதெல்லாம் மூடி மறைச்சிக்கிட்டு இவங்க வண்டியை ஓட்டினாங்க. இப்போ அவருக்கு ஃபோட்டோ வச்சிங்கன்னா மாட்டிக்குவீங்க, தெரிஞ்சிடும், மக்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ மோடி தான் கொடுக்காரா, அப்போ எதுக்கு அங்கே கருணாநிதிக்கு ஃபோட்டோ கொண்டு தொங்க விட்டுருக்கேன்னு கேட்பாங்க. கருணாநிதிக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்பாங்க. உங்கள் அப்பா வீட்டு பணத்துலேயே நீங்கள் ரேஷன் அரிசி கொடுக்கேன்னு கேட்பாங்க. அப்போ மோடி தானே கொடுத்தாரு, நீங்கள் எதுக்கு ஃபோட்டோ வச்சிருக்கீங்க? ரெண்டு ரூபா கொடுத்தவருக்கு ஃபோட்டோ இருக்குது, ரூபாயை கொடுக்காத கொள்ளையடிச்ச கருணாநிதிக்கு ஃபோட்டோ வச்சிருக்கேன், மோடி ஃபோட்டோ வைக்கல என்ன தப்புன்னு கேட்பாங்கல்ல. இப்போ அதனால தான் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி இவங்க தடுத்துட்டு கிடக்காங்க. இதுதான் சார் இவங்களுடைய லட்சணம். எங்கே எது செய்தாலும் ஊழல் இல்லாமல் இருக்காது. அப்புறம் ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய வேலையை செய்வாங்க. சென்னையில் பரபரப்பாக வந்த ஒரு வைரலான ஒரு விஷயம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தது என்னது, ஒரு கக்கூஸ் ரூமை போய் திறந்தாங்க. ஒரு கக்கூஸ் ரூமை யாரெல்லாம், மேயரு, சேகர் பாபு அமைச்சர், திறந்து வச்சது யார், தயாநிதி மாறன். இவர் போய் கக்கூஸ் ரூமை போய் திறந்து வச்சு உள்ளே போய் நின்று போட்டெல்லாம் எடுத்தோம். கொஞ்சம் விட்டா டெமோ பண்ணி காணிச்சிடுவாங்க, அந்த அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த திட்டம் என்ன திட்டம் தெரியுமா? தூய்மை இந்தியா திட்டம். அந்த பணம் யார் கொடுத்தது தெரியுமா? பிரதமர் கொடுத்த பணம். அதானே மோடி கொடுத்த பணம், மத்திய அரசு திட்டம்.
ஆமாம்.
எங்கேயுமே அது இல்லை. மோடிக்கு போட்டோம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஏதோ இவங்க அப்பா வீட்டு பணத்தில் அந்த டாய்லெட்டை கட்டின மாதிரி அதுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்ட விழா வச்சு ரிப்பன் வெட்டி என்னெல்லாமோ கூத்தடிச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழே சென்னையில் இந்த மாதிரி வச்சாங்க. இவ்வளோதான் சார் இவங்க மோசடிகள்லாம். அதுலேயே எவ்வளோ ரூபா கமிஷன் போட்டாங்கன்னு தெரியல. இவ்வளோதான். அதனால் கமிஷன் நீங்கள் ஒரு அளவோடு பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் வருஷத்துக்கு தாங்கும். இந்த ஒரு லைப்ரரியில் இந்த மாதிரிப்பட்ட ரேக்கே துருப்பிடிச்சு போகுதுன்னா இவங்க கட்டின பாலம் என்ன லட்சணத்தில் இருக்கும், இவங்க போட்ட ரோடு என்ன லட்சணத்தில் இருக்கும், இவங்க கட்டின பில்டிங்.
இப்போ பேருந்து நிலையம் வேறு கட்டியிருக்காங்க.
ஆ
பேருந்து நிலையம் வேறு புதுசாக கட்டியிருக்காங்க.
இல்லை, கிண்டியில் வந்து கருணாநிதி எல்லாமே கருணாநிதி பேர் தான். கருணாநிதி பேர்லேயே கிண்டியில் ஒரு பெரிய பல்நோக்கு மருத்துவமனை, ஆயிரம் படுக்கை வசதி. அந்த அந்த என்னைக்கு இடிஞ்சு உள்ள போகுன்னு தெரில. நீங்கள் சொன்ன மாதிரி கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் என்ன ஆகும்னு தெரியல. அதே மாதிரி இன்னும் நிறைய திறந்து திறந்து எல்லாம் கருணாநிதி இது கருணாநிதி. அப்புறம் அஞ்சுக்கும் அம்மையாருக்கு மேலாம் அங்கே ஒரு பஸ் ஸ்டாண்டு செஞ்சியில் கொண்டு போய் கட்டி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் என்ன லட்சணத்தில் இருக்குது, எப்போ எவன் மண்டையில் விழுதுன்னு தெரில. இதுதான் இவங்களுடையது. கமிஷன் எவ்வளோ அதிகமாக வாங்குவாங்க, க தரம் இப்படி தான் இருக்கும், தராதரம் இல்லாமல் தான் போகும் அது.
அதனால் இதில் வந்து நம்ம தப்ப முடியாது. நிச்சயமாக இது மக்களுக்கு உணர்வாங்கல்ல, இவங்க வந்தாலே லஞ்சம் தான் வாங்குவான்னு மக்களுக்கும் ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சு தானே செய்கிறாங்க. நல்லா நம்ம வரக்கூடிய நாட்களில் மாற்றம் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதுக்கெல்லாம் விடிவு காலம் அண்ணாமலை வந்தால் மட்டும்தான் இருக்கும்.
ஆனால் கருத்து கணிப்புலையும் மறுபடியும் தமிழகத்தில் திமுக தான் அதிக இடங்களில் வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், நேற்று வந்த கருத்து கணிப்பில் வந்து என்னென்னா ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் வந்து ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு சதவீதம் வந்து திமுக கூட்டணிக்கு ஆதரவு அப்படி சொல்லிட்டு, அதுக்கு அடுத்த ரெண்டாவது இடத்துல வந்து இருபது புள்ளி நாலு ஏதோ சதவீதம், இருபது புள்ளிக்கு மேலே யார் இருக்கா? அண்ணாமலை இருக்கார். பதினாறு புள்ளி சதவீதத்தில் அட எடப்பாடி கிடக்காரு. மூணாவது இடத்துக்கு போயிட்டார்ல, மூணாவது இடத்துக்கு போயிட்டார்ல. அந்த கருத்து கணிப்பில் முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று நீங்கள் மறந்துட்டீங்க, அதை வெளியே சொல்லாமல் வச்சுருக்காங்க. என்ன தெரியுமா? நாற்பத்தி நாலு சதவீதம் மக்கள், டைம்ஸ் நவுன்னு நினைக்கிறேன் இந்த கருத்து கணிப்பு நடத்தினது டைம்ஸ் now, நாற்பத்தி நாலு சதவீதம் மக்கள் வந்து கர க மு க ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு மேலே கடுமையான கோபத்தில் இருக்காங்க. என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? நாற்பத்தி நாலு சதவீதம் மக்கள் வந்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு மேலே கடுமையான கோபத்தில் இருக்கும்போது அறுபது சதவீதம் எப்படி ஆதரவு வந்துச்சு அவருக்கு வரும்?
இந்தியா டுடே வெளியிட்டது வேற, டைம்ஸ் now வெளியிட்டது வேற.
இப்போ நான் சொல்லக்கூடிய புள்ளி வரும் டைம்ஸ் now, அது பிறகு இந்தியா டுடே, அதுவும் இதே தான் வர ஒன்று வச்சுருங்க. ஒன்று மட்டும் சாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டேன். இந்த டைம்ஸ் நவ்வில் நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி நாலு சதவீதம் கடுமையான அதிருப்தியில் இருக்காங்க, கோவத்தில் இருக்காங்க. மு க ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு மேலே கோவத்தில் இருக்காங்க. அவங்க எப்படி திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க? அப்புறம் எப்படி அறுபது சதவீதம் வரும் அந்த பெர்சன்டேஜ்? கோவத்தில் இருக்கும் ஓட்டு போட மாட்டான் தானே. அப்போ ஓட்டு போடலைன்னா கண்டிப்பாக அது நாற்பத்தி நாலுன்னு எடுத்தால் கூட ஐம்பத்தி ஆறு தானே வரணும். அது எப்படி அறுபதில் போய் நிற்கிது? ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஏழோ ஒம்பதுல போய் நிற்கிது. அது எப்படி? அப்போ கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அறுபது சதவீதம் பேர் எப்படி ஆதரிப்பாங்க? அப்போ அதுவே ஒரு சின்ன தவறு அங்கே இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். இன்னொரு விஷயம் இருக்குது. இது வந்து ரெண்டு டிசம்பர் மாதத்துல இதை எடுத்தது. இன்னும் ரெண்டு மாதம் தாண்டி தான் நீங்கள் எலெக்ஷனை சந்திக்க போகிறீங்க. அதுக்கடையில் இவங்களுடைய வண்டவாளம் இன்னும் கொஞ்சம் தண்டவாளத்தில் ஏறும், இன்னும் கொஞ்சம் இதாக போகும். இதில் நான் முக்கியமாக க பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடியது ஒன்று, கவர்மெண்ட் மேலே, அதாவது திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு மேலே கடுமையான மக்கள் கோபத்தில் இருக்காங்கிறத நம்ம ஒன்று, அது உண்மை. எல்லா மட்டத்துலையும் அது போய் பரவிட்டு எல்லா மட்டத்துலையும் கோபத்தில் இருக்காங்க. ரெண்டாவது, எடப்பாடி தெருவும் திண்ணமே ஆகிட்டு இருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இது அது பதினாறுலாம் கிடையாது, கீழே போயிட்டார் அது. ஆனால் பதினாறுன்னு ஏதோ பார்த்து ஏதோ போட்டு விட்ட மாதிரி இருக்குது. உண்மையாகவே அது பதினாறு இருந்தால் கூட இனிமேல் நாலு இன்னும் கூட்டணி இதெல்லாம் ஃபைனலைஸ் ஆகி வரும்போது வந்து அவர் இன்னும் கீழே போயிடுவார். ஒன்று ஒரு சீட்டு கூட வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் தான் போகுங்கிறது தான் என்னுடைய இது. இதில் இன்னொரு இது என்னென்னா, இந்த கருத்து கணிப்பு பற்றி சொன்னாலும் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து பாஜக தமிழ்நாட்டில் வந்து எத்தனை சீட்டு பிடிக்குன்னு யாராவது சொன்னாங்களா? ஒருத்தரும் சொல்லலை, ஜீரோ தான்.
இல்லை,
ஒரு சீட்டை கிடைக்காதுன்னு தான் கணக்கில் வச்சாங்க கருத்து கணிப்பு கணக்குலாம். ஆனால் திமுக வந்து பல இருபது கிடைக்கும், பதினஞ்சு கிடைக்கும், பதினெட்டு கிடைக்கும் இப்படிலாம் எழுதிட்டு வந்த கருத்து கணிப்பெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தலில் தி பாஜக அணிக்கு வந்து மூணு எம்பி கிடைச்சாங்க. தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் நாற்பதுக்கு மூணு எம்பி கிடைச்சாங்க. கன்னியாகுமரி, தருமபுரி, பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி என்ஆர் காங்கிரஸ், தருமபுரி வந்து அன்புமணி ராமதாஸ், கன்னியாகுமரி வந்து பொன் ராதாகிருஷ்ணன்.
அன்பு
இவங்க மூணு பேரும் வெற்றி பெற்றாங்க. திமுகவுக்கு எத்தனை சீட்டு கிடைச்சிது? முட்டை.
பெரிய முட்டை தாங்க, ஒரு சீட்டு கூட கிடைக்கல. பதினெட்டரை சதவீதம் ஒரு ஓட்டு போட்டாங்க. அன்னைக்கே பாஜக அன்னைக்கு பதினெட்டரை சதவீதம் ஓட்டு போட்டுட்டாங்க. அதில் புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது தமிழ்நாட்டில். இந்த வாட்டி இருபத்தஞ்சி ப்ளஸ் சீட்டு வந்து கன்ஃபார்மாக கிடைக்கும், தமிழ்நாட்டில் கிடைக்கும், கிடைக்க வாய்ப்பு எல்லாமே இருக்குது. அந்த அணிக்கு கிடைக்கும், திமுக பாஜக அணிக்கு அந்த அளவுக்கு தான் அது போயிட்டு இருக்கு. அதனால் திமுக வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் உள்ள ரிசல்ட் தான் அது கிடைக்கும். அந்த முட்டை கிடைக்கும், இல்லை பெரிய முட்டை கிடைக்கும், அவ்வளோதான். சின்ன முட்டையோ பெரிய முட்டையோ ஏதோ ஒன்று கிடைக்கும். நான் எனக்கு அப்படி தான் தோணுது போகிற போக்க பார்த்தா.
அடுத்து ராம ஜென்ம பூமி வந்து திறந்துட்டாங்க. இப்போ அடுத்து வந்து கிருஷ்ண ஜென்ம பூமி வந்து நாங்கள் கட்ட போகிறோம் அப்படின்றத வந்து உத்தரப்பிரதேஷ் சிஎம் யோகி ஆதித்யநாத் வந்து நேற்று சட்டசபையில் பேசியிருக்கார்.
வரவேற்க சந்தோஷமான விஷயம் தானே அது. அவர் சொன்ன டயலாக் கொஞ்சம் நல்லா அழகாக இருந்துச்சு. அயோத்தியில் வந்து ராமர் கோவில் கும்பாபிஷேக கொண்டாட்டங்கள் பார்த்து நந்தி த பகவான் பிடிவாதம் பிடிக்க தொடங்கினார். பிடிவாதமாக இருந்தார், பிடிவாதம் சொன்னாராம், நீங்கள் வந்து ராமர் கோயிலுக்கு மட்டும் அங்கே கும்பாபிஷேகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிடிவாதம் பண்ணாராம். எதுக்கு இங்கே இந்த பக்கத்தில் அவர் நந்தி தேவர்னா அவர் நந்தின்னா எங்கே அவர் காசியில் இருக்கார், விஸ்வநாதருடைய வாகனம் தான். அப்போ விஸ்வநாதத்தில் அந்த காசி விஸ்வநாதர் கோயிலில் இருக்க நந்தி வந்து சொல்லிச்சான், பக்கத்தில் ஞான ஞானவாபியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கத்துக்கு வந்து அதை பூஜை பண்ண முடியாமல் தடுத்து வச்சுருக்காங்க, இதை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் பிடிவாதம் பண்ணார். உடனடியாக ஒரே நாள் ராத்திரியில் அதுக்கு தீர்ப்பும் கிடச்சி கோர்ட்டு மூலமாகவே இப்போ வந்து திறந்து விட்டு இப்போ வழிபாடு அங்கே தொடங்கியாச்சு. வழிபாடு தொடங்க அப்போ மூடி வச்சது யார்? அகிலேஷ் யாதவுக்கு அப்பா. அவர் வந்து முலாயம் சிங் யாதவ் அவர்கள் வந்து உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருக்கும்போது இதை க்ளோஸ் பண்ணி வச்சார். அது வரைக்கும் வழிபாடு நடந்துட்டு இருந்ததை கெடுத்து குட்டிச்சோராக்குனது இந்த ஆள் பண்ணார். இப்போ அதுக்கு கோர்ட்டு மூலமாகவே விடுதலை கிடச்சி அந்த சுரங்க இதில் இருக்கக்கூடிய அந்த லிங்கத்துக்கு வந்து இப்போ பூஜை இப்போ இதெல்லாம் தொடங்கிட்டாங்க.
வழிபாடு.
இதை சொல்லிக்கிட்டு தான் சொல்கிறாரு. அது பயனாக இரவோடு இரவு அது முடிஞ்சது. இப்போது கிருஷ்ண பகவான் பிடிவாதம் பண்ணுறாரு. நீங்கள் இங்கெல்லாம் பண்ணிட்டீங்க, ஆனால் துவாரகாவில் இங்கே வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிச்சு வச்சுருக்கேன், எங்களுக்கு இந்த ஜென்ம இப்போ கிருஷ்ணர் பிறந்த பூமியை என்னைக்கு மீட்க போறீங்கன்னு சொல்லி கிருஷ்ண பகவான் வந்து இப்போ வந்து பிடிவாதம் பண்ணுறாரு. அதனால் அடுத்து வந்து நாங்கள் வந்து கிருஷ்ண ஜென்ம பூமியை மீட்கிறது தான் அடுத்த இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதை சொல்லும்போது வந்து ஒட்டுமொத்த உத்தரப்பிரதேச அந்த சட்டசபையில் இருந்த உறுப்பினர் அவ்வளோ பேரும் மிகப்பெரிய அளவில் ஆரவாரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு முன்னெடுப்பு சரிதான், சீக்கிரம் அதுக்கு விடிவு காலம் பிறக்கும், கண்டிப்பாக பிறக்கும். ஏன்னா யோகி சொன்னதை புல்டோசர் பாபா கண்டிப்பாக அவர் வந்து சொன்னதை பின்வாங்க மாட்டார். முக்கியமான விஷயம் என்னென்னா, இது முக்கியமான மூணு கோயில்களை வந்து வரிசையாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. அயோத்தி, அப்புறம் வந்து மதுரா, காசி, இந்த மூணு கோயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த இதில் வந்து காசி ஓகே, ம அயோத்தியும் சரி, சூழ்நிலை சரியாகி போயிட்டு அதை விட்டு கொடுத்துட்டு அவங்க போனால் தான் உண்மை. வந்த எல்லா அயோக்கிய முஸ்லீம் மன்னர்களும் வந்து வந்த கோவிலை இடித்து தான் அதில் வந்து நாங்கள் இதை கட்டுவோம்னா அது என்ன கணக்கு? திமிரு தானே அது. எங்கள் தாத்தா காலத்தில் நீங்கள் வந்து என் இடத்த நீங்கள் பிடிச்சிட்டு போயிட்டீங்க, ஆக்கிரமிச்சிட்டு வச்சுட்டீங்க. நான் எங்கள் அப்பா காலத்தில் போராடினாலும் கிடைக்கல, என் காலத்தில் நான் போராடி தான் மீட்கக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதை நீங்கள் விட்டு கொடுக்கணும், அதான் முறை. இந்த மாதிரி கோயில்கள் எல்லாம் மசூதியாக கட்டி வச்சிருக்கலாம், அவங்களே விட்டு கொடுத்துட்டு சகோதரத்தை பா பாதுகாக்கணும். சும்மா அந்த கோ அந்த நாங்கள் வந்து பாரு எல்லாருக்கும் என்னது லால் சலாம் படத்துக்கு வந்து எல்லாருக்கும் தொப்பி வச்சுட்டாங்க பாரு, இது இல்லை இது இல்லை சகோதரத்துவம். இந்த கோவில் எங்கெல்லாம் இவன் முன்னோர்கள் ஆக்கிரமித்து கட்டினாலும் மன்னர்களுக்கு திமிரு பிடிச்சி போய் கோயிலை உடச்சி அதில் மசூதியாக கட்டி வச்சானா அதை அவங்க இப்போ விட்டு கொடுக்கணும். அதுதான் வந்து நாட்டுக்கு நல்லது, சகோதரத்துவத்துக்கு நல்லது, மத நல்லிணக்கத்துக்கு அதான் உருப்படியான வேலையாக இருக்கும். ஆனால் எது எப்படியோ மதுராவுக்கு சீக்கிரம் விட கிடைச்சிடும். சீக்கிரம் அங்கேயும் வந்து மதுராவிலையும் பிரம்மாண்டமான கோயில் மறுபடியும் அதில் எழும்புங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.